அனைவருக்கும் வணக்கம். மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் சொல்லி edappadi palanisamy அவர்கள் செல்லக்கூடிய பரப்புரையில edappadi palanisamy அவர்கள் வந்து கம்யூனிஸ்டுகள் குறித்து பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் திமுகவுடைய அடிமைகளாக மாறிவிட்டார்கள், கம்யூனிஸ்டுகள் திமுகவிடமிருந்து பணம் வாங்கி விட்டார்கள் என்று edappadi palanisamy அவர்கள் பேசியிருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. மார்க்சும் ஏங்கல்ஸும் இங்கர்சாலும் பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவேராவும் லெனினும் வளர்த்த மாபெரும் இயக்கம் கம்யூனிஸ்ட். தமிழ்நாட்டிலே சிகப்பு துண்டை போட்டுக்கொண்டு செங்கொடியை தூக்கி கொண்டு உண்டியிலேந்தி உண்டி சுருக்கி வீதி வீதியாக திரிந்து மக்களுடைய பிரச்சனைக்காக போராட்டங்களில் ஈடுபட்டு தொழிலாளர் உரிமைக்காக, பஞ்சாலை தொழிலாளர் உரிமைக்காக, நெல் தூக்கும் சுமை தூக்கும் தொழிலாளர் உரிமைக்காக, எத்தனையோ தொழிலாளருடைய நலன்களை காத்து தொழிற்சங்கங்களை உருவாக்கி போராடி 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 வாழ்க்கையவே அழிந்து கொண்டிருந்த அந்த கம்யூனிஸ்டை பார்த்து நீங்கள் பேசலாமா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ காசு வாங்கினியா இல்லையா
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அப்படின்னு நெத்தியில் அடித்த மாதிரி கேட்டிருக்காரு edappadi palanisamy. எப்பா அந்த ஏங்கல்ஸ் இங்கர்சால் அதெல்லாம் விடுப்பா, மார்க்ஸ் விடு, அதெல்லாம் விடு, திமுக தேர்தல் பிரச்சாரம் காசு வாங்கினியா? இது கேட்டா what nonsense, ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா அது அப்படின்னு வடிவேலு செயினை முழுங்கிட்டு. அது மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தை திமுக காசு வாங்கியிருக்க. ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள்னா மக்களுக்காக வீதி இறங்கி போராடுவாங்க, ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட்னா கொடி பிடித்து கொண்டு உரிமை குரல் எழுப்புவாங்க. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் திமுக அடிமையா போயிட்டுன்னு சொல்லி edappadi palanisamy சொல்லியிருக்காரு. இப்ப சொன்னதுல உண்மையா உண்மை இல்லையா, அது பொய்யா பொய் இல்லையா, அதுதான் நம்ம கேட்கணும். ஒரு ஒரு படத்துல வடிவேலு என்ன பண்ணுவாப்புல, ஒரு நடந்து போயிட்டு இருப்பாரு, திடீர்னு பார்த்தா எப்ப அழுதுகிட்டு இருப்பாங்க. என்னப்பா அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை இழுத்துக்கிட்டு இருக்கு. எப்பா அப்ப எப்பா அழுது நின்றுக்கிட்டு இருக்கீங்க, தன் சட்டு பொண்ணு போய் சுடுகாட்டுக்கு போக வேண்டியதானே, நாலு பேர் வெட்டியானு சொல்ல வேண்டியதானே. ஏன்டா எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அடி இப்படி சொல்றான்னு சொல்லி அடிப்பாங்க. டக்குன்னு பார்த்தா ஒருத்தன் அப்பா அண்ணா அப்பா செத்து போயிட்டாருண்ணா. ஏண்டா குத்து மதிப்பா சொன்னாலும் ஒரு சின்ன பையன் சொன்னது நடந்து இது பண்ணுவீங்களா? அதை விட்டுவிட்டு நீங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அடிப்பாப்புல வடிவேலு. அதே மாதிரி edappadi palanisamy குத்து மதிப்பா சொன்னாலும் சரியா சொன்னாரா இல்லையா, அது குறித்து அவர் விமர்சனம் பண்றீங்க. அவர் என்ன கேட்டுவிட்டாரு? தேர்தல் பிரச்சாரத்தை திமுக காசு வாங்கின நீங்க, திமுக அடிமையா போன நீங்க எங்களை பத்தி பேசலாமான்னு கேட்டிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? edappadi palanisamy விமர்சனம் பண்ணோம்னா குறைந்தபட்சம் நீ நீதி நேர்மை ஒழுக்கமா இருந்திருக்கணும். சரி, கம்யூனிஸ்டுகள் பணம் வாங்கிருக்கான்னு edappadi palanisamy அவர்கள் மட்டும் தான் சொல்றாங்களான்னு பார்த்தா இல்ல, கம்யூனிஸ்டுகள் பணம் வாங்கினது உண்மைதான் என்று வாக்குமூலம் கொடுத்திருக்காரு இன்றைய கம்யூனிஸ்டுடைய காம்ரேட் மரியாதைக்குரிய வாழ் வாச்சாத்தியருடைய போராளி ஐயா சி வி காம்ரேட் சண்முகம் அவர்கள். சி வி சண்முகம் இல்ல, சண்முகம். அவர் என்ன சொல்றாரு? நாங்க காசு வாங்கினது உண்மைதான், தேர்தல் செலவுகளுக்காக திமுக நாங்கள் காசு வாங்கினது உண்மைதான், ஆனா அந்த காசை வாங்கி நாங்க திமுக கொடுத்துட்டோம்.
காசை வாங்கி காசு திமுக கம்யூனிஸ்ட் கொடுக்குது, இதை தூக்கி திமுக காசு கொடுத்தா நீ புரோக்கரா? நீ என்ன கம்யூ கம்யூனிஸ்டா இல்ல கமிஷனிஸ்டா? இப்போ திமுக தலைமை திமுக காரன்ட்டே காசை நிறைய கொடுத்துடலாமே, ஏன் உங்ககிட்ட கொடுக்கணும்? அதாவது திமுக கூட்டணியில கம்யூனிஸ்ட் நிக்கிற தொகுதியில திமுக காரங்க செலவு பண்றதுக்கு திமுக கம்யூனிஸ்ட் கிட்ட கொடுத்து இருபத்தி ரெண்டு கோடி கம்யூனிஸ்ட கொடுத்து இந்த பணத்தை கம்யூனிஸ்டுகள் திமுக கிட்ட கொடுத்தாங்களாம். கம்யூனிஸ்ட் நிக்கிற தொகுதியில கம்யூனிஸ்டுகளுக்கு திமுக செலவு பண்றதுக்கு திமுக திமுக மாவட்ட செயலர் கொடுக்குமா, கம்யூனிஸ்ட் கொடுக்குமா? கம்யூனிஸ்ட் கொடுத்த பணம் கம்யூனிஸ்டுடைய கை செலவு கொடுத்த பணம். அதனால தான் சொல்றோம், இவங்க கம்யூனிஸ்ட் கிடையாது, இவங்க கம்யூனிஸ்ட், இவங்க கமிஷனிஸ்ட், இவங்க கார்பரேட்டிஸ்ட்.
சொல்ல வைக்கிறார் இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர். நீங்க என்னைக்கு கை நீட்டி திராவிட முன்னேற்றத்தை பணம் வாங்கினீங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கட்சி. நீ மறைக்க முடியாது, நீங்க மறைச்சு பேச முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக கட்சியே வெளிப்படுத்தி விட்டது.
திமுக கிட்ட கை நீட்டி இருபத்தி ரெண்டு கோடி பணம் வாங்கி அதுல வயிறு வளர்த்து உயிர் வளர்த்து ஓட்டு கேட்ட கம்யூனிஸ்ட் உரிமை பத்தி பேசலாமா? புரட்சி பத்தி பேசலாமா? எளிமை பத்தி பேசலாமா? மக்களை பற்றி பேசலாமா? எதை பேச உங்களுக்கு தகுதி இருக்கிறது? கேட்டா திமுக ஆட்சியில அதிகமான போராட்டத்தை நடத்தியது கம்யூனிஸ்ட் தான். என்ன சொல்ல வர்றீங்க? மன்னா உன் வாள் பழையேர் என்று பளிச்சென்று இருக்கிறது, எதிர்நாட்டு மன்னனுடைய வாள் இரத்த கரையோடு துருபிடித்து போயிருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் சண்டைக்கு போறான், நீ சண்டைக்கு போலன்னு அர்த்தம். இதுக்கு பேர் வஞ்சக புகழ்ச்சி. திமுக ஆட்சியில அதிகமான போராட்டத்தை கம்யூனிஸ்ட் போராடிக்கணும்னு என்ன அர்த்தம்? திமுக ஆட்சி போராட்டமா இருக்கு, மக்கள் பிரச்சனை இருக்கு அர்த்தம். இதை கூட புரிஞ்சுக்க தெரியல. யோ, இதை மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, என் ஆட்சியில் நான் ஒரு லட்சம் போராட்டத்துக்கு நடத்த அனுமதி கொடுத்துருக்கேன். ஐயா, ஒரு லட்சம் போராட்டத்தை அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் பிரச்சனை இருக்கு, அதை பேச மாட்டாங்க. ஏன் போராட அனுமதி கொடுத்துருக்காருலாங்க, அதையே நீங்க பார்க்க மாட்டீங்க. எங்க ஏங்க வெட்டினீங்க, மருந்து போட்டோமா இல்லையா, அதை நீங்க பேசுங்க. ஏன்பா கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டினே நீ அப்படின்னு கேட்டா, அதுக்கப்புறம் சாரி சொன்னோம்ல, அடிச்சுட்டு அடிச்சோம், அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டோமா இல்லையா? எப்ப எதுக்குப்பா காலை மிச்ச? ஐ டிடன்ட் சி, நான் பார்க்கல அப்படிமாங்கல்ல. ஒரு பையன் உண்மையில தேட்டரில் என் காலை மிதிச்சிட்டான், மிதிச்சு என்னப்பா காலை மிதிச்சா? ஐ டிடன்ட் சீன்றான். டிடன்ட் சீயா? டேய் காலை மிதிச்சு டிடன்ட் சீன்ற, அவர் வந்து நான் பார்க்கல, சாரி கூட கேட்க மாட்டான். அது மாதிரி இவங்க வந்து கம்யூனிஸ்டுகள் அதிக போராட்டம் பண்ணியிருக்கிறான். அப்ப அதிக போராட்டம் பண்ணியிருக்குன்னா இங்க அதிக பிரச்சனை இருக்கு. ரித்தன்யாவுடைய மரணத்துக்கு ஏன்டா போராடல கம்யூனிஸ்ட்னு கேட்டா, அதுக்கான விஜயலட்சுமியோடைய வழக்கில் வானத்துக்கு பூமிக்கு குதிச்சுக்கிட்டு மொத்தமாக வந்து இந்த இதில் வருவாப்பிள்ளையா நம்ம வடிவேலு சொல்லுவாப்புல, என்னங்கடி எங்கே போறீங்க? தென்காசி அழகி போட்டிக்கு போகிறோம். என்ன தென்காசிலேருந்தே மிஸ் ஆகி போறீங்க? அது மாதிரி அண்ணன் சீமானுக்கு பிரச்சனை வந்தால் வந்து ஒட்டுமொத்தமான மாதர் சங்கமும் வந்துடும். ஆனால் இது ரித்தன்யா மரணத்துக்கு நீங்கள் தமிழ் தமிழ்நாடு முழுக்க பெண்களை திரட்டி தம் சென்னையை முடக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம்ல. அந்த வழக்கில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படலை, பெரிய அழுத்தம் கொடுத்த பிறகுதான் மாமியாரே கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு ரித்தன்யாவுடைய தந்தை குற்றம் சாட்டுறாரு, அவங்களோட தம்பி குற்றம் சாட்டுறாங்க, குடும்பத்தார் குற்றம் சாட்டுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்தாரை காப்பாற்றுற முயற்சியில, ஏன்னா அந்த ரித்தன்யாவுடைய மாமனார் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர். அந்த கூட்டணி அழுத்தத்தால காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு காவல்துறை ஒருதலைபட்சமாக செயல்படுது. இன்னும் எஃப்ஐஆர்ல அது வரதட்சணை கொடுமை, வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்படலை, தற்கொலைக்கு தூண்டியதாக மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வரதட்சணை கொடுமை, ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை, அதாவது ஒரு மேரிட்டல் ரேப், திருமண பாலியல் வன்கொடுமை அங்கே நடந்து நிகழ்ந்திருக்கிறது. அவ ஒரு டாய் போல பயன்படுத்தப்பட்டிருக்கா, பொம்மை போல பயன்படுத்தப்பட்டிருக்காங்க குற்றச்சாட்டை அந்த குடும்பம் வைக்கிது இது வரைக்கும். இதை குறித்து கம்யூனிஸ்ட் பேசியிருக்கா? அந்த எஃப்ஐஆர்ல வந்து முழுமையா நீங்க வந்து எஃப்ஐஆர் போடுங்க, அதுக்கான நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி போராடி இருக்கிறதா? தமிழ்நாடு முழுக்க திரண்டிருக்கீங்களா? இல்லையே. எத்தனை எத்தனை பெண்களுக்கான கொடுமைகள் நித்தம் நித்தம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தட்டி கேட்கலன்னு சொல்லி சீமான் கேட்டதுக்கு போராடலன்னு சொல்லிங்களா? இப்ப போராடுறோம். யாரு ஏன் போராடலன்னு கேட்ட சீமானை எதிர்த்து ஒரு போராட்டம். edappadi palanisamy கேட்டது என்ன தப்பு இருக்கு? திமுகவோட அடிமையா நீங்க போயிட்டீங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு முழுக்க கனிம வள வேட்டை நடக்குது. கம்யூனிஸ்டுகள் நடத்திய போராட்டம் எத்தனை சொல்லுங்க? திருப்புவனம் கூட்டத்தில் நான் கேட்டேன், கம்யூனிஸ்ட்ல யாராவது ஒரு ஆம்பளை இருந்தா சொல்லுங்கடா, திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் நீங்க உண்மையை வெளிக்கொண்டு வந்து ஏன்டா கொண்டு வரலன்னு கேட்டேன். உடனே குதிச்சிட்டாங்க, ஒரு ஆம்பளை இல்லைன்னு சொல்லிட்டாரு, கம்யூனிஸ்டுகளை கேவலப்படுத்திட்டாரு. நாங்கள் தான் முத முதல்ல அந்த அரசு மருத்துவமனையில் போயிட்டு அங்கே வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி நின்றுது நாங்கள் தான். கம்யூனிஸ்டுடைய தோழர்கள், அந்த திருப்புவனம் தோழர்கள் நின்னாங்க. நான் மறுக்கலை, இப்போதும் மறுக்கலை. மதுரையை சேர்ந்த கம்யூனிஸ்டுகளுடைய பொறுப்பாளர்கள், மா மாதர் சங்கங்கள் போய் நின்றுருக்காங்க, நான் மறுக்கலை. ஆனால் தமிழ்நாடு முழுமைக்கும் கம்யூனிஸ்டுகள் இந்த அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்தீங்க? லாக்அப் டெத்துக்கு எத்தனை போராட்டத்தை கம்யூனிஸ்டுகள் முன்னெடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறோம். இயற்கை வள சுரண்டல் தமிழ்நாட்டில் நடைபெறலையா? கனிம வள வேட்டை தமிழ்நாட்டில் நடைபெறலையா? இன்னைக்கும் தென்காசி திருநெல்வேலி பகுதியிலிருந்து விழிஞம் துறைமுகத்துக்கு அதானி போர்ட்டுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகள்ல இல்லீகலாக நீங்க உடனே கேட்கலாம், நாம் தமிழ்ச்சி நடத்துச்சா, நாம் தமிழ்ச்சி பண்ணிச்சா? நாம் தமிழ்ச்சி பண்ணிச்சு, பண்ண போகுது, ஏற்கனவே பலமுறை பண்ணிருக்கோம், தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க உங்க சண்முகத்தை உங்க இந்திய தலைவர்களை கூட்டு வந்து நீங்க திமுக கூட்டணி கட்சி, நாங்க வந்து கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கோம், நீங்க கோரிக்கையை கேட்டு திமுக பக்கத்துல உட்காந்து சொல்ற இடத்துல இருக்கீங்க, சட்டசபைக்குள்ள இருக்கீங்க, பாராளுமன்றத்தில் இருக்கீங்க. அப்ப நீங்க பேசுறீங்களா? என்ன எத்தனை பேசுறீங்க? பாரா எத்தனை முறை வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்த இந்த இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக, அப்ப வளச்சுரண்டலை பத்தி கம்யூனிஸ்டுகள் கவலைப்படாதா? அந்த வளச்சுரண்டலால எத்தனை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை தொழிலாளர்கள் இறந்து போயிருக்காங்க? மேலூர்ல அஞ்சு பேர், அடைமிதிப்பான் குளத்துல ஒரு அஞ்சு பேர், வெளியே தெரியாம நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிருக்காங்க. அதற்கு கம்யூனிஸ்டுகள் நடத்திய போராட்டம் எத்தனைன்னா பதில் இல்லை. அப்ப நீங்க திமுகவின் அடிமை தானே எடப்பாடி சொல்ற மாதிரி. அதெல்லாம் தாண்டி டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. டாஸ்மாக கம்யூனிஸ்டுகள் ஏற்குதா எதிர்க்குதா? மது கொள்கையில கம்யூனிஸ்டுடைய கொள்கை என்ன, அதை சொல்லுங்க. டாஸ்மாக்ல நடந்த ஊழல் பத்தி கம்யூனிஸ்டுகள் ஏன் வாயே திறக்கல? தமிழ்நாட்டில் பினாமிகள் உருவாக்கப்பட்டு பல ஆயிரம் கோடிகளை டாஸ்மாக் மூலமா கொள்ளையடிச்சிருக்காங்க.
ரேஷன் கடை மூலமா ஸ்கேம் பண்ணிருக்காங்க, கக்கூஸ்ல ஊழல் நடந்திருக்கு, கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் என்று எல்லா துறைகளையும் குறைந்தபட்சம் பதினேழு விழுக்காடு, பத்து விழுக்காடு அமைச்சருக்கு, ஏழு விழுக்காடு அதிகாரிகளுக்கு, பதினேழு விழுக்காடு கமிஷன் அன் அபிஷியலா வாங்கப்படுத. இதை பத்தி கம்யூனிஸ்டுடைய கருத்து என்ன? எந்த ஊழலையும் பேச மாட்டீங்க, கலெக்ஷனை பேச மாட்டீங்க, கமிஷனை பேச மாட்டீங்க, கரப்ஷனை பேச மாட்டீங்க. அப்போ edappadi palanisamy சொன்னது போல நீங்க திமுக அடிமை தானே கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட் என்றாலே போராட்டக்காரர்கள், கம்யூனிஸ்ட் என்றாலே ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்காக உழைக்கக்கூடிய சாதியற்ற, சமூகமற்ற, மதமற்ற, மதச்சார்பன்மையற்ற தலைவர்கள் கம்யூனிஸ்டவாதிகள். அது யார் சொல்லலாம்னா ஐயா நல்லகண்ணு சொல்லலாம். நல்லகண்ணுவை தவிர தமிழ்நாட்டில் இப்ப இருக்க கம்யூனிஸ்டுகள்ல ஒரு சில பேர் இருக்காங்க தோழர்கள் நமக்கு தெரிஞ்சு. அதை தவிர்த்துட்டு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். கம்யூனிஸ்டுகள்ல மாவட்ட செயலர்கள்ல, ஒன்றிய செயலர்கள்ல, மாநில பொறுப்பாளர்கள்ல நாங்க இந்த திமுக ஆட்சி நடந்த சாதிய வன்கொடுமைகளை, இத்தனை வன்கொடுமைகளை கண்டிச்சுக்கிறோம். மரியாதை கூட எவிடன்ஸ் கதிர் சொல்றாரு, தீ இந்தியாவிலே அதிகமான தீண்டாமை கொடுமைகள் நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, அதிக ஆணவ படுகொலைகள் நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு சேலம் திருமலையூர்ல திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் வந்து ஒருத்தர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த, ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை திரும அந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள போனதற்காக எவ்வளவு கேவலமாக பேசினாரு, பிசிஆர் வழக்கு போட்டு நாலு நாள்ல பெயில வெளிவந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு கம்யூனிஸ்டுகள் வாய் திறந்து பேசியிருக்காங்களா? வேங்க வயல் இன்னைக்கு வரைக்கும் தேர்வில்லை. வேங்க வயலை தாண்டி மேல்பாதியில நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோவிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னான்னா அன்னைக்கு இருந்த ஆட்சி அதிகாரம் வேற. இன்னைக்கு நீங்க பெரியார் ஈவேரா என்று பேசி சாதி சமய மற்ற மண்ணுன்னு பேசி கம்யூனிஸ்டுகள் போராட்டக்காரர்கள் பேசுறீங்க. அந்த மேல்பாதியில சீல் உடைத்து கோவிலுக்குள்ள மக்களை கூட்டு போகுது அரசு, மீண்டும் மாலையில சீல் வைக்கப்படுது. ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை, அந்த சமூகத்து பிரச்சனையை பேசி தீர்த்து சாந்தப்படுத்தி ரெண்டு பேரையும் அண்ணன் தம்பியாக இணைக்க வக்கற்ற துப்பற்ற கம்யூனிஸ்டுகள் திமுகவின் அடிமை தானே. கம்யூனிஸ்டுகள் எந்த அளவுக்கு அடிமையா இருக்காங்கன்னா, திமுக ஆட்சியில சாம்சங் தொழிற்சங்கத்துக்கு ஒரு தொழிற்சங்கம் அமைக்கணும்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம் வைக்க, அந்த கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம் வைப்பதற்கு நாம் தமிழ் கட்சியின் தலைவர் சீமானவர்கள் வந்து பேசி போராட்டம் நடத்தின பிறகுதான் அரசு இறங்கி வருது. இவ்வளவுதான் திமுக இவங்களை நடத்துற லட்சணம். நீ சொன்னாலும் கேட்க முடியாது. சீமான் சொல்றாரா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வேணா செய்யறோம், நீ வர்றியா வந்து வடப்பாயசம் தின்ட்டு போ, காசு வாங்கினல அப்புறம் நீ பேசலாமா? இருபத்தி ரெண்டு கோடி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வாங்கியாச்சு, இருபத்தாறுக்கும் வாங்க போறீங்க. வாங்கின பிறகு எப்படி பேச முடியும்? ஒரு லாஜிக் இருக்கு. அவங்க சரி திமுக இல்லை, திமுக கூட ஒரு ஒரு நியா ஒரு நே நேர்மை இருக்கு. எப்ப காசு கொடுத்துருக்கேன், நீ காசு காசையும் வாங்கிட்டு பேசுனா உனக்கு காசு வாங்கலைன்னா பேசு, காசு வாங்கிட்டு பேசுனா நீ எப்படி பேசுவ? போராட்டம் பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது, பொதுக்குழு போடுறது, சூரட்டி அடிக்கிறது, துண்டறிக்கை ஓட்டுறது, காசை வாங்கிட்டு முடிச்சிடுறது, அதுக்கு பேர் என்ன? நிலைய வித்துவான்கள் இருக்காங்க இல்லையா, திமுகவுடைய நிலைய வித்துவான்கள், அறிவாலய நிலைய வித்துவான்கள் சுபவீ, அப்புறம் தனித்தமிழ் வித்துவான் செந்தில்வேலு, இவங்கெல்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா வேற வெளியே போக முடியாது, பொழப்பு தாப்பு தெரியாது, வேற எந்த ஆற்றலும் கிடையாது. அப்போ என்ன பண்றது, திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலாவது ஏதாவது காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன முட்டு கொடுன்னு தெரியாம பெரியாருன்னும் பெரும்பருப்பு, சி பெரியாருன்னும் பெருநெருப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு இவங்களே ஐம்பது பேரை கூட்டு உட்கார வச்சு இந்த பர்த்டே பார்ட்டிக்கு பிற இந்த பெரிய பெரிய பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க பூராத்தையும் கூட்டுருவாங்க. கீழே என்ன கிஃப்ட் கிடையாது அப்படின்னு போட்டுருவாங்க. கிஃப்ட் கிடையாது, அவன் போகலாம், எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிடுவாங்க. போய் உட்காந்து சாப்பாடை போட்டு பர்த்டே பெருசாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்க வந்து ஒரு ஹாலை புக் பண்ணி ஒரு ஏசி ஹாலை போட்டு ஈவினிங் வந்து டின்னர் இருக்குது, டிஃபன் இருக்குது, எல்லாரும் டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஆட்களை வர வச்சு ஒரு ஐம்பது பேர் உட்கார வச்சு இவங்க உட்காந்து பெரியாரை பற்றி மாறி மாறி உட்காந்து தனித்த வெளில வாசிக்கிறது, த த த த த அப்படின்னு வாசித்து அதை எடுத்து வீடியோ போட்டு ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல் பரப்புறாங்க. அவங்க கிட்ட கூட ஒரு தர்மம் இருக்கு, ஏன்னா காசு வாங்குறாங்க, வாசிக்கிறாங்க. ஆனால் கம்யூனிஸ்டுகள் மார்க்ஸ் ஏங்கல்ஸ் இங்கர்சால்னு பேசிட்டு, பிடல் காஸ்ட்ரோ சேகுவரா பேசிட்டு, பகத்சிங் பேசிட்டு நீங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாமா? திமுக ஆட்சியுடைய தவறுகளை விட்டு கொடுக்கலாமா? அப்போ உங்களுக்கு பேர் என்ன? அடிமை தானே. அதுல edappadi palanisamy அவர்கள் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? இதை பேசிட்டா பொத்துக்கிட்டு வந்துடும் கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டை பேசக்கூடாது, மாதர் சங்கத்தை பேசக்கூடாது, உடனே வந்து பயங்கரமா கொந்தளிச்சிருவாங்க. கம்யூனிஸ்டை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? கம்யூனிஸ்ட் போல போராட்ட இயக்கம் உண்டா? கம்யூனிஸ்ட் போல போராட்ட இயக்கம் இல்லை. ஒரு காலத்துல once upon a time, long long ago, அது நல்ல கண்ணு காலம், அது பகத்சிங் காலம். இன்னைக்கு இருக்கிற கம்யூனிஸ்டுகள் எப்படி இருக்காங்க? இதுல பாட்டு போட்டு வெறி ஏத்துறது, போராடடா நீ வாழேந்தடா வேங்கைகளோ இனி தூங்காதடா விழியோ அப்படின்னு பாட்டை போட்டு ரீல்ஸை போடுறது கம்யூனிஸ்டுகளுக்கு. கம்யூனிஸ்டுகளுக்கும் இந்த பாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கம்யூனிஸ்டுகளுக்கு ஏட்ட ஏத்த பாட்டு விளக்கு வச்ச நேரத்திலே மாம வந்தான், மறைஞ்சி நின்னு பார்க்கையிலே தாகம் என்றான், அவன் நான் கொடுக்க அவன் குடிக்க அப்படின்னு இருக்கு இல்லையா? திமுக கொடுக்க நீங்க குடிக்க, அதுதான் கம்யூனிஸ்டுகளுக்கு ஏத்த பாட்டு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.